ஸோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும், ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்குன்னு சொல்றாங்களா? உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் எனக்கு அனுப்புங்க, உங்க எக்ஸ்ரே எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். நம்மளால ஆப்ரேஷனை தள்ளி போட முடியுமா, இல்ல ஆப்ரேஷனை மொத்தமாகவே தவிர்க்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்த்து முயற்சி பண்ணுவோம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் இல்லாம தப்பிக்க பார்ப்போம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. A V N avascular necrosis, இடுப்புல பந்து கிண்ண மூட்டுல ஏற்படுற ஒரு ப்ராப்ளம். இடுப்புல பந்து கிண்ண மூட்டுல பந்துல ரத்த ஓட்டம் குறையும் பொழுது அங்க தேய்மானம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. அதனால அவங்களோட மூவ்மெண்ட்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆக ஆரம்பிக்குது. தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிப்பாங்க, சமணம் போட்டு உட்கார முடியாது. இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு வரும். ஏவிஎன்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் புரியும். என்னன்னா இம்மீடியட்டா அவங்கள இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது டோட்டல் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷனும் அதுதான். பேஷண்டோட பேரு கௌதம், வயசு முப்பத்தெட்டு, நாமக்கல். அவர் சிவியரா வந்து அவருக்கு ரெண்டு இடுப்புலையுமே வலி வந்திருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்திருக்காரு. வயசு ரொம்ப கம்மியா இருக்குன்றதுனால அவரை ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், கோர் டிகம்ப்ரெஷன், அதாவது அந்த பந்து கிண்ண மூட்டுல வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி இல்ல ஒரு ஓட்டை மாதிரி போடுவோம்னு சொல்லிட்டு ஹோல் மாதிரி போட்டு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் இருக்கு. அது நிறைய பேஷண்ட்ஸ்க்கு சக்சஸும் ஆகலாம். அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு. ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் நல்லாவும் இருந்திருக்காரு. ஒரு ரெண்டு மூணு மாசம் அவர் நல்லா இருந்திருக்கு. ஒரு ஆறு மாசம் வரைக்கும் கூட நல்லா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு பெயின் வந்து இன்னுமே அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி இருந்ததை விட இவரோட கண்டிஷன் இன்னும் மோசமாகி இவரால் சுத்தமாவே சமணம் போட்டு உட்கார முடியல, கீழே தரையில உட்காரவே முடியாது. நடக்கும் பொழுது தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சாரு. ஆல்மோஸ்ட் கடந்த ஆறு மாசமா ரொம்ப நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வரும்போது அவர் நொண்டி நொண்டி தான் நடந்து வந்தாரு. ஸ்ட்ரைட்டா அவர் நடந்து வரல. இங்க வந்து டென் டேஸ்ல அவர் கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. இதுக்கு நாங்கள் அவங்களுக்கு எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. அவருக்கு ப்ராப்பராக நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற advanced physiotherapy, electrotherapy and manual therapy treatments மூலமாக அவரை கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த பால்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கிறதுக்குரிய ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் பண்ணுறோம். அதை எப்படி ஏவிஎனை சரி பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாம். ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்ல அந்த பந்துக்கிண்ண மூட்டில் இருக்கிற பந்தோட ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சோம்னா அவங்களோட தேய்மானம் குறைய ஆரம்பிக்கும், நல்லாவே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிப்பாங்க. பிளஸ் மேனுவல் தெரப்பி மூலமா அவங்களோட மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபுல்லாக நம்ம மாற்றி தர முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு காலுமே வந்து அடக்ட் ஆகிருக்கும், ஒட்டி வச்சிருப்பாங்க. அவங்களால வந்து காலை வந்து அப்டெக்ஷன் பண்ண முடியாது, இடுப்பு அப்டெக்ஷன் பண்ண முடியாது, அதாவது சம்மணம் போட முடியாது. அவங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே வந்து நல்ல மேனுவல் தெரப்பி கொடுத்து ரிலீஸ் பண்ணி அவங்கள எல்லா வேலையும் செய்யற மாதிரி நாங்கள் மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பேஷண்ட் வந்து வரும்பொழுது கிரேட் டூ கண்டிஷன்ல வந்தாங்க. கிரேட் டூ, கிரேட் த்ரீ எல்லாம் நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேஷண்ட்ஸை AVN கண்டிஷன்ஸ் ஆப்ரேஷன் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை தள்ளி போட்டோம்னா கூட நல்லது தானே. அதுக்குண்டான வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும், ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்குன்னு சொல்றாங்களா? உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் எனக்கு அனுப்புங்க, உங்க எக்ஸ்ரே எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். நம்மளால ஆப்ரேஷனை தள்ளி போட முடியுமா, இல்ல ஆப்ரேஷன் மொத்தமாகவே தவிர்க்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்த்து முயற்சி பண்ணுவோம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் இல்லாம தப்பிக்க பார்ப்போம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க, தெளிவா கவனிங்க.
நானும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் ஃபுல்லாவே இந்த வீடியோ போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு அவர் சரியா இருக்காரு அப்படிங்கிறத அவர் வரும்பொழுது நடந்த வீடியோ, இப்ப நடந்துட்டு இருக்க வீடியோ, அவர் தரையில சம்மணம் போட்டு உட்கார்றது எல்லாமே நான் காமிக்கிறேன். நான் பாருங்க, தைரியமா இருங்க. இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Thank you.
என் பேர் கௌதம் சார். நான் நாமக்கல் இருந்து வரேன். எனக்கு வயசு முப்பத்தி எட்டு. எனக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா இருக்குது. பந்து கிண்ண மூட்டில் தான் சார் பிரச்சனை.
உங்களுக்கு பந்துக்கிண்ண மூட்டுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தேய்மானம், மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சுங்க சார்.
ஆ,
அதனால் வந்து மூட்டு மாற்றணும்னு சொன்னாங்க. நானும் நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். நாமக்கல் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் பார்த்தேன், ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
என்ன சொன்னாங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே?
மூட்டு மாற்றணும்னு சொல்லிட்டாங்க சார்.
இது தேய்மானம் மட்டுமா இல்ல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்களா?
ரத்தம் ஓட்டம் போகாதனால மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சு, அதனால மூட்டை மாற்றி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க சார். இல்லை வேண்டாம்னு சொல்லி
எத்தனை ஹாஸ்பிட்டல் பார்த்துருப்பீங்க நீங்க?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஹாஸ்பிட்டல் பார்த்தேங்க.
என்னென்ன தொந்தரவு இருந்துச்சு உங்களுக்கு?
இந்த கால் எரிச்சலுங்க சார்.
ஆ,
இந்த கால் வலி நிற்க முடியாது. இந்த இடுப்பு வலிக்கும். ஃபுல்லாகவே இந்த மருத்து போயிரும் கால் தான் ஃபுல்லாகவே. இந்த சைடு ஃபுல்லாக மறக்க முடியாது காலை. ஒன் சைடாக தான் படுக்க முடியும்.
சமணம் போட்டு உட்கார முடியுமா?
ஆ முடியாது சார். சம்பளம்
எவ்வளவு நாளா சமணம் போட்டு உட்கார முடியல உங்களால?
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக சம்பளம் போட்டு உட்கார முடியல.
இப்ப இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னீங்க. திடீர்னு ஆரம்பிச்சிச்சா இல்ல கொஞ்ச நாளாவே அதுக்கு முன்னாடியே வலி இருக்குமா?
திடீர்னு தான் சார் ஆரம்பிச்சது. நான் வெயிட் தூக்க ஆரம்பிச்சிருந்து எனக்கு ஆரம்பிச்சிருச்சு சார்.
என்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
பில்டிங் வேலை தான் சார் பார்க்குறேன்.
சரிங்க சார், ஓகே. அதுக்கப்புறம் நீங்க டீகம்ப்ரஷன் எப்போ பண்ணீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப வலி ஆரம்பிச்சிச்சு சார். அதுக்கப்புறம் தான் நாமக்கல் சார்.
எங்க பண்ணீங்க நீங்க? அது நாமக்கல்லே பண்ணீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க? என்ன சொல்லி பண்ணாங்க?
ஃபஸ்ட்டு போனட்டே அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சு, வயசு கம்மி தான், மூட்டு தேய்மானம் இதெல்லாம் மூட்டு மாற்ற மாட்டோம், உங்களுக்கு வந்து டீகம்பர்சன் பண்ணிவிடுவோம், அதுலேயே சரியாயிடும், வயசு சின்ன வயசுனாலும் சரியாயிடும்னு சொன்னாங்க சார். அதனால் பண்ணேன் சார்.
எவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க?
ஒரு ஒரு வாரம் இருந்தாங்க சார்.
ரெண்டு இடுப்புக்கும் பண்ணீங்களா, ஒரு இடுப்புக்கும் பண்ணீங்களா?
ரெண்டு இதுக்கும் பண்ணேன் சார்.
ரெண்டு இடுப்புக்கும் பண்ணீங்க.
ஆமாம் சார்.
அந்த டீகம்ப்ரஷன் என்ன பண்ணாங்க?
இது ஃபோன் மாதிரி போட்டு விட்டாங்க சார்.
ஹோல் மாதிரி போட்டு உள்ள என்ன பண்ணாங்க?
அது தெரியும் சார்.
இல்ல காலில இருந்து எலும்பு எடுத்து வச்சாங்களா? இல்ல ஆர்டிபிஷியல் ஆ ஓட்டை மட்டும் போட்டாங்க.
இல்லை இல்லை எலும்புலாம் இல்லை சார். ஹோல் மாதிரி மட்டும் ஓட்டம் மட்டும் போட்டுட்டாங்க சார். எலும்புல ஓட்டம் மட்டும் போட்டாங்க
உள்ளது மருந்து இது பண்ணாங்களா?
சார். மருந்துலாம் தெரியலைங்க சார். எனக்கு
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் எப்போ நடக்க ஆரம்பிச்சீங்க?
ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் நடக்க ஆரம்பிச்சு. ஒரு பாஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க சார்.
நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
மெதுவாக தான் நடப்பேன்.
ம், அதுக்கப்புறம் பைக்லாம் ஓட்டுனீங்களா?
ஆ ஓட்டுங்க சார்.
சரிங்க சார். அதுக்கப்புறம் எப்போ திருப்பி வலி வர ஆரம்பிச்சிச்சு?
மறுபடியும் ஒரு ஆறு மாதம் ரொம்ப வலி பெயின் ரொம்ப
ஒரு ஒரு ஆறு மாசமாவது வலி இல்லாம இருந்துச்சா?
இல்லைங்க சார். வலி இருந்து இருந்துட்டு தான் சார்.
வலி ஆப்ரேஷன் பண்ணி வலி இருக்க தான் செஞ்சிச்சு.
ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க சார். ரைட் சைடு ஃபுல்லாக ரொம்ப வலியாக ஆரம்பிச்சிச்சு.
ம், சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நடக்கவே முடியல, ரொம்ப சாஞ்சி நடந்தேன். ஆமாம் சார்.
இங்க வரும்பொழுது நீங்க சாஞ்சு தான் நடந்து வந்தீங்க.
ஆமாம் சார்.
ஓகேங்க சார். இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ எப்படி இங்க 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 எப்படி வந்தீங்க நீங்க?
இங்கே வந்து அந்த யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன் சார் வந்தேன்.
பேஷண்ட் ரிவ்யூ பார்த்தா வந்தீங்க.
ஆ ஆமாம் சார்.
ஓகேங்க சார். இங்க வந்து இப்போ எத்தனை நாள் ஆகுது நீங்க வந்து?
இப்போ வந்து ஒரு ஒம்பது நாளாக இருக்குது சார்.
ஒன்பது நாள் ஆகுது. இங்க வந்தப்ப நடக்கிறதுக்கும் இப்ப நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆமாம் சார். நட நேரம் வந்துருச்சுங்க சார்.
நான் நேரா வந்துருச்சு. அந்த சாஞ்சி எத்தனை எவ்வளவு நாள் வந்துட்டு இருக்கீங்க?
சாஞ்சி கிட்டத்தட்ட ஒரு சொல்லி சொல்லி நடக்கும் சார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் சொல்லி தான் சார்.
ம், சாஞ்சி நொண்டி தான் நடந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
சமணம் போட்டு உட்காந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஆமாம் சார்.
அப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நீங்க சமணம் போட்டு உட்காரவே இல்லை.
கொஞ்ச நாள் உட்காந்துங்க சார். ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் உட்காந்துருந்தேன்.
ம், இப்போ இங்க வந்து சமணம் போட்டு உட்காந்தாச்சா?
அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து.
நல்லாவே சமணம் போட்டு உட்காடுறீங்க.
நல்லா உட்காந்து.
ஓகேங்க சார். நடக்கும்போது இப்போ நட நேரம் ஆயிடுச்சு.
நல்லா ஆச்சு.
எவ்வளவு நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க? காலையில எத்தனை மணில இருந்து எத்தனை மணி அந்த மாதிரி கொடுத்தாங்க?
காலையில் ஒம்பது டு நைட்டு ஒம்பது மணி வச்சுட்டு இருக்காங்க.
ஃபுல்லாவே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதான் மதியம் லஞ்ச் டைம் போல் மீதி எல்லா டைமும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
இப்போ ஆப்ரேஷன்ல இருந்து, அதாவது இடுப்பு பந்துக்கிண்ண மூட்டு அந்த டிஹெச்ஆர் ஆப்ரேஷன் தப்பிச்சுனோட நம்பிக்கை வந்துருச்சு உங்களுக்கு?
நல்லா நம்பிக்கை இருந்தது.
அதுக்கு தான் நான் மெயினாவே இந்த, ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற யாருக்கும் நம்ம ஆப்ரேஷன் தப்பிச்சுனோமா தப்பிக்கலையா, அதுதான் கேள்வி.
நம்பிக்கை இருந்தது.
ஓகேங்க சார். இப்போ நல்லா நடக்கிறீங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, திருப்பி இந்த பிரச்சனை வராம நம்ம பார்த்துக்குவோம்.
நல்லா நல்லா சரி.
ம் சரிங்க சார். ஓகேங்க சார். Thank you sir.